களர்பதி ஊராட்சியில் 79ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் ஒன்றியம் களர்பதி ஊராட்சியில் 79ஆம் ஆண்டு சுதந்திர தினத்தை முன்னிட்டு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. கிராம சபை கூட்டத்திற்கு தலைமை வட்டார வளர்ச்சி அலுவலரால் நியமிக்கப்பட்ட பற்றாளர் சித்தேஸ்வரி தலைமையில் நடைபெற்ற கிராம சபை கூட்டம் களர்பதி ஊராட்சியில் களர்பதி ஊராட்சி ஒன்றிய துவக்கப்பள்ளி வளாகத்தில் நடைபெற்றது. கிராம சபை கூட்டத்தில் களர்பதி ஊராட்சி சார்ந்த பொதுமக்கள் கலந்து கொண்டு பல்வேறு துறை சார்ந்த அதிகாரிகள் கலந்து கொண்டு பொதுமக்களின் கோரிக்கைகளை கேட்டறிந்தார். தொடர்ந்து பொதுமக்கள் பல்வேறு துறை சார்ந்த அதிகாரியிடம் கலைஞர் உரிமை தொகை, கலைஞர் கனவு இல்லம், பட்டா மாறுதல், குடிநீர் பிரச்சினை, டிரைனேஜ், சிமெண்ட் சாலை என பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி துறை சார்ந்த அதிகாரியிடம் மனுக்களை அளித்தனர். இதைத் தொடர்ந்து மருத்துவ துறையில் செவிலியர் ராஜேஸ்வரி கலந்து கொண்டு களர்பதி சென்ட்ரில் வாரத்தில் ஒரு நாள் கர்ப்பிணி பெண்களுக்கு பரிசோதனை நடைபெறும் மற்றும் பொதுமக்களுக்கு பிபி, சுகர் கண்டறிந்து மருந்து மாத்திரைகள் தினம்தோறும் வழங்கப்படும். பொதுமக்கள் தவறாமல் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கிராம சபா கூட்டத்தில் தெரிவித்தார். கிராம சபா கூட்டத்திற்கான ஏற்பாட்டினை ஊராட்சி செயலாளர் சரவணன் செய்திருந்தார்.